இந்த காவிரி பகுதியெலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, டெல்டா. டெல்டான்னா வளமான பூமி. காவிரி பாயும் பூமிங்கிறது வளமான பூமி. சரியா? பாரதியார் கூட பாடியிருப்பார், காவிரி தென்பண்ணை பாலாறு, இதெல்லாம் பாயிற பூமி வந்து அவ்வளோ செழிப்பான பூமி. சோழ வளநாடு சோறு உடைத்து அப்படின்னு. வளங்கிறது வந்து அவ்வளவு அபரிமிதமானது. பொதுவாக வந்து நதிக்கரைகளில் தான் நாகரிகம் தோன்றியது. மனிதர்கள் செழிப்பாக வாழ்ந்தார்கள். ஏன்னா தண்ணீர் வந்து அவ்வளோ முக்கியமான ஒன்று. இந்த வளம்ங்கிறது வந்து நீர் இல்லாத பாலை நிலத்தில் எப்படி வளம் வரும்? இப்போ இந்த வளத்தை தேடி தான் நம்ம என்ன செய்கிறோம், வளமான பூமியை நோக்கி தான் போகிறோம். இப்போ கூட மண் நல்ல மண்ணாக தண்ணி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு தான் வாங்குகிறோம் பூமி வாங்கும்போது, இல்லைங்களா? இதுலேருந்து என்ன தோணுதுன்னா, மண்ணில் இயற்கையாக வளங்கிற ஒன்று இருந்தால் அந்த இடம் நமக்கு கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய புரிதல். சரியா? இப்போது நான் என்ன சொல்கிறேன், அதே மாதிரி தண்ணி தண்ணி இருக்கிற பூமியாக பார்த்து வாங்கிட்டா சிறப்பு. இப்போவும் தண்ணி நல்லா பஞ்சமில்லாத தண்ணி இருக்கிற பூமிக்குன்னு தனியாக ஒரு விலையே இருக்குது இல்லையா? பஞ்சமில்லாத தண்ணி இருக்கிற பூமிக்கு ஒரு தனியாக ஒரு விலையே இருக்குது. ஏன்னா நீர்வளம் அவ்வளவு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆயிரம் அடி போனாலும் தண்ணியை தேடி கண்டுபிடிச்சணும்னு மின் மிக உயர்ந்த கருவிகளை வச்சுக்கிட்டு தண்ணீர் கண்டுபிடிக்கிற கருவிகள். அப்புறம் மனிதர்களே வேறு தண்ணியை கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா? மனிதர்களே நீரை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி இந்த இடத்துல நீர் இருக்குது, போர் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு போடுறோம், போட்டு தண்ணியை உண்டாக்குறோம். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வளங்கிறது இருக்கிற பூமியை நோக்கி நகர்றது ஒரு அறிவு. அப்படி இருந்தால் வளத்தை உருவாக்குறது எப்படிப்பட்ட அறிவுங்க? எந்த மாதிரி பூமியாக இருந்தாலும் நான் வளத்தை உருவாக்குறேன். ஏ பூமின்னு ஒன்று நீ கூடியா நான் வளத்தை உருவாக்கிக்கிறேன். அப்போ அவனை பற்றி நம்ம என்ன நினைக்கிறது? அந்த மனிதனை பற்றி, அந்த சிந்தனையாளனை பற்றி. அல்லது உண்மையாகவே அவன் வளத்தை உருவாக்கிறான்னு வைங்களேன், அவனை என்னன்னு சொல்லணும் நம்ம? அவன் தான் பூமியையே வளப்படுத்துகிறவன். பூமியையே அவன் தான் வளப்படுத்துகிறவன். அப்படி பூமியவே வளப்படுத்தின ஒருத்தனை தான் இங்கே நம்ம பார்க்குறோம். செத்துக்கிட்டு இருந்த ஒன்று உசுறு வந்து ஏந்திரிக்குது பாருங்க. ஒரே ஒரு இலை தான் இருக்குது. அடுத்த இலை எவ்வளோ நம்பிக்கையோட எவ்வளோ பசுமையாக வருது பாருங்க. இதுதான் இதுதான் வளத்தை உருவாக்குறதுன்னு சொல்கிறோம். ஒரே ஒரு இலை தான் மிச்சம் இருந்தது. இப்போது அதுக்கு தேவையான வளம் வந்த பிறகு அதுக்கு உயிர் நம்பிக்கை வந்துட்டு துளிர் வருது அடுத்த குருத்து.
நீர் இல்லாத மாவட்டம் தமிழ் ராமநாதபுரம்னு எல்லாருக்கும் தெரியும். நீரை உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த பாலைவனத்தில் சீமை கருவலுக்கு மத்தியில் ஒரே ஒருத்தன் நீரை உருவாக்குறான்னா அவனை என்ன சொல்லலாம்? ராமநாதபுரத்துக்கே தண்ணி உண்டாயிடுது ஒரு இடத்துல உண்டாச்சுன்னா. ஏன்னா இதை பார்த்துக்கிட்டு எல்லாரும் கற்றுக்கலாம். ஒரே ஒரு இடத்துல விளக்கு பற்றி எரிய ஆரம்பிச்சுன்னா இருண்ட வீட்டில் அந்த விளக்குலேருந்து பல நூறு விளக்கை உருவாக்கலாம்ல, பல நூறு வெளிச்சத்தை உருவாக்கலாம்ல. அது மாதிரி இது இதுதான் விடியல்னு சொல்கிறது, வாழ்க்கைக்கு விடியல். சரியா? அந்த மாதிரி நீரை உருவாக்குற வேலையை தொடங்கி பக்கத்தில் முந்நூற்றம்பது அடி போருங்க, தண்ணி இல்லை. எத்தனை ஏக்கர் நிலம்?
ப- பன்னெண்டு ஏக்கர் இருக்குங்க அவருக்கு.
பன்னெண்டு ஏக்கர் நிலம் உள்ள ஒருத்தர் முந்நூற்றம்பது அடி போரு, தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை.
மா வருடா வருடம் மின்சார கட்டணம் கட்டுறாரு. எனக்கு வேணான்னு எழுதி கொடுத்துட்டாரு. ஊர் பேருங்க மடந்தைங்க, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிக்கும் பக்கத்தில். இப்போவும் வந்து பாருங்கள், இந்த தகவல் எல்லாம் உண்மை. எல்லாரும் உயிரோடு இருக்காங்க. அந்த பூமியில் தண்ணியை தேடி தேடி பல இடங்களில் ஓட்டை போட்டு தமிழ்நாட்டில் பல பல இடங்களில் போர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் தண்ணி இல்லையோ அங்கெல்லாம் ஒரே ஒரு இடத்துல முப்பது அடி மட்டும் ஒரு பைப்பை சொருவிட்டு உட்காந்துருக்காருங்க ஒரு பையன், தண்ணியை உண்டாக்குறேன்னு. இது தண்ணியை தேடுறது இல்லைங்க, நூறு அடி இரநூறு அடிக்கு போடுறது இல்லைங்க, முப்பதே முப்பது அடியில் ஒரு போரு. மின் இணைப்பும் வாங்கிட்டாருங்க. தண்ணி வரணும்ல, முப்பது அடியில் தண்ணி வருங்களா? இந்த பைப்பை பாருங்கள். இன்றைக்கி சித்திரை மாதம் தேதி என்ன? இன்றைக்கி தமிழ் கணக்குப்படி பஞ்சா இந்த சாதாரண காலண்டர் படி இன்றைக்கி சித்திரை ஒன்றுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒன்று, நாளைக்கு ஒன்று.
நாளைக்கு நாளைக்கு ம்.
ஓ, சித்திரையல் நாட்காட்டிப்படி
சித்திரை ப இருபது தேதிக்கிட்ட இருக்குங்கய்யா.
சித்திரை இருபது தேதி ஆகிட்டு. இது வந்து முப்பது அடி பைப்பு. இதில் ஏதாவது தெரியுதா பாருங்கள். ஒன்றும் தெரியல தானே? சரி, தண்ணி இருந்தால் ஓசை கேட்கும், ஒரே இருட்டாக இருக்குல்ல. நான் போடுறேன், கேட்குதான்னு பாருங்கள். தண்ணி இருக்குங்க, முப்பது அடியில் தண்ணி இருக்குது. சரியா? தண்ணீரை உருவாக்குகிற வேலையை செய்கிறவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தண்ணியை தேடுறவனை விடுங்க. அறநூறு அடி, ஆயிரம் அடி, எண்ணூறு அடி, முப்பது அடியில் ஒரு பைப்பை சொருவிங்க இந்த சீமை கருவேல் காட்டுக்கு நடுவில். இந்த இடத்துல தண்ணீரை நான் உண்டாக்கி முப்பது அடியில் எடுத்துக்கிறேன். ஏங்க முந்நூறு அடிக்கு போய் முந்நூற்றம்பது அடியில் தண்ணி வரலன்னு போர் வேணான்னு எழுதி கொடுத்துட்டாரு. இதுலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒருத்தர் வெறும் முப்பது அடியில் பைப்பை போட்டு தண்ணியை உண்டாக்கி அதுலேருந்து தண்ணியை எடுக்கிற மின் இணைப்பு வாங்கியிருக்கிறாருங்க. இன்னும் மின் இணைப்பு வரலை.
இந்த பையனை பற்றி நம்ம என்ன சொல்கிறதுங்க? இதுதாங்க.
அது தெரியலங்க எனக்கு, நான் போயிடுச்சுன்னு நினச்சேன் தண்ணி. அது தண்ணி முன்னாடி இப்போ மேலே வர வந்தது, அப்புறம் தண்ணி இல்லைன்னு தான் நினச்சேன்.
அப்படியா? ஆ
அதாவது அப்படியே கிடக்கறனால அந்த இது தெரியல, இருட்டாகவே தான் தெரியுது. இப்போ தண்ணி இல்லைன்னு தான் நினச்சேன்.
ஆ ஆ
இப்போ சின்னோண்டு குட்டி கல்லை போட்டு பார்த்தா தண்ணி சத்தம் கேட்டுச்சு. இப்போ நீங்கள் கொஞ்சம் பெரிய கல்லை போட்டதும் அது ஆடுதா, அப்போ வெளிச்சம் தெரியுது, வெளிச்சம் தெரியுது, தண்ணி கிடக்குன்னு தெரியுது.
ஆ ஆ
நான் வந்து வாங்க வேணான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் நாள் கழிச்சு எடுத்துக்கலாம், அப்ரூவல் ஆயிடுச்சு. இபி இபி கனெக்ஷன் அப்ரூவல் ஆயிடுச்சு. இப்போ நான் போய் சொன்னால் அவங்க அடுத்த வேலையை ஆரம்பிச்சிருவாங்க போல் உண்டுறதுக்கு.
ம்
ஆனால் எனக்கு ஒரு ச தண்ணி இல்லாமல் போயிடுச்சு போல், கீழே இதாகிடுச்சு போல், ஒன்றும் வரல. சரி நம்ம கொஞ்சம் காஞ்சிட்டு நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன்.
ட்ரை ஆகிட்டு காஞ்சிட்டு
இப்போ நீங்கள் வந்து இது பண்ண உடனே தான் சரி நம்ம தான் போய் எழுதி கொடுத்துருவோம், உடனே வந்து இழுங்க என்னென்ன அடித்து பார்த்துடலான்ற இடத்துக்கு வந்திருக்கேன்.
இல்லை, ஒன்று புரிஞ்சுக்கோங்க. ஏ முதல்ல நம்மளால் உருவாக்க முடியுங்கிற சிந்தனையே இல்லைங்க ஒருத்தன்ட்டையும். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, தமிழில் தான் பிறந்தோமான்னு.
நம்பிக்கை வர நம்பிக்கை வர மாட்டேங்குது, நம்பிக்கை வர மாட்டேங்குது.
நம்மளால் உருவாக்க முடியுங்கிற சிந்தனையை கொண்டு வரத்துக்கே அச்சமாக இருக்குது. லூசாடா நீ, ம தண்ணி எங்கே உண்டாக்க முடியுமாங்கிறான். நான் பேசுனேன்னா நீரை உருவாக்கலன்னா இவன் இந்த மாதிரி லூஸ் மாதிரியே அலையிறான் ஒருத்தன் தமிழ்நாட்டிலன்னு சொல்கிறான். ரொம்ப நான் அமைதியாக இருக்க வேண்டியதாக இருக்குது.
பொறுமையாக ஆசிரியருக்கு பொறுமை வேணும்னு சொன்னீங்கல்ல,
ஓ ஆமாம், ஏன்னா நான் உண்டாக்கி காட்டி, ஏ அங்கே உண்டா உண்டா நான் இருக்கிற இடத்துல உண்டாவாது பேசாமல் இருங்கிறான். இல்லைடா அங்கேயும் உண்டாக்கலான்னு திருப்பியும் அங்கே போகிறேன். ஊர் ஊராக என்னை சேர்த்து ஒரு கூட்டத்தை உண்டாக்கி வச்சுருக்கானா.
எல்லாம் ஏச்சி பேச்சையும் வாங்கிட்டு பொறுமையாக சொல்லிக் கொடுக்க வேண்டியா இருக்குது.
அப்புறம்தான் உண்மையிலே நீ சரிதான் யார் இந்த ஆள் சொன்னது சரிதான், உண்டாகும் தான். அந்த மாதிரி உண்டாகிறதுக்காக வேலை செஞ்சுருக்க. வெறும் முப்பது அடியில் தண்ணீர், எப்படி முப்பது அடியில் நீர் வேணுங்கிற அளவு தண்ணீர் இந்த இடத்துல உண்டாயிட்டுன்னா தமிழ்நாடு இல்லை ராமநாதபுரம் உலகம் பூரா தண்ணியை உண்டாக்க முடியும் அப்படிங்கிற நிரூபணத்துக்காக தண்ணியை தேடி ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடி ஓட்ட போடுறது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் தண்ணியை தேடிக்கிட்டு போகிறது பெரிய விஷயம் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு தண்ணியையும் வளத்தையும் பயிர்களையும் உருவாக்கி அங்கே செழிப்பாக வாழறதுக்கு பாருங்கள். இதுதாங்க உலகத்திற்கான விடியல். அப்படி ஒரு விடியலை உண்மையிலேயே நம்ம சந்திக்கிறோம். திரு மோகன் அவர்கள், சாதனைங்கிறது செயலில் வரணும். இந்த மனிதர்களை வாழ வைக்கிறாங்கிறது செயல். இதுக்காக நீங்கள் அழிய வேண்டியில்லை. நீங்கள் வாழும்போதே அவன் கற்றுக்கிறான் பாருங்க. என் தோட்டத்தில் நான் தண்ணியை உண்டாக்க வேண்டிய இது மாதிரி நீ உண்டாக்கலாம், அவ்வளோதான், தகவல் தான் அது. ஆனால் உண்டாக்கி காட்டுறதுங்கிறது செயல். அதுதான் உண்மையாகவே வாழ வைக்கிற செயல். நீங்கள் தமிழ்நாடு பூரா போய் ஓட்டை போட்டு வரப்பு போட்டு இல்லை, நீங்கள் உண்டாக்கும் பொழுதே அவன் அங்கே கற்றுப்பான், அவன் உண்டாக்கிடுவான். இதுதான் உண்மையாகவே தானும் வாழ்ந்து எல்லோரையும் வாழ வைக்கிறது. தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? சரியா? இவங்க தான் எல்லாரையும் வாழ வைக்கிறாங்க. இவங்கெல்லாம் சாதாரணமாக மனிதர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இவங்க தான் ஊரையே வாழ வைக்கிறவங்க. இவங்க தான் எல்லாத்தையும் உருவாக்குறவங்க. தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு, தமிழர் வேளாண்மை. இன்றைக்கி தேதி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நன்றி, வணக்கம்.